ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உனக்கு நல்லது சொல்ல வந்திருக்கிறேன் தங்கமே. நீ காத்திருந்த நல்ல செய்தி உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. இன்பமும் துன்பமும் நிலையானது கிடையாது. இப்போது நீ படும் எந்த கஷ்டங்கள் மனக்கவலைகள் தான் நாளை நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு அடித்தளம். நீ மகிழ்ச்சியாக வாழ இவ்வளவு போராட்டங்கள் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். தங்கமே, நான் உன் கூடவே தான் இருக்கிறேன். உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். அப்படி இருக்கும்போது இந்த கஷ்டங்களை நினைத்து கொண்டு கவலைப்படலாமா? கஷ்டங்களை அனுபவிக்கும் உன்னை இதற்கான தீர்வை தரமாட்டேனா? தங்கமே, இப்போது கூட உன் பிரச்சனை சரி செய்திருக்கிறேன். எவ்வளவு விஷயங்கள் உன்னை இக்கட்டான பிரச்சனையிலிருந்து நான் உன்னை அதிலிருந்து தீர்வை தந்திருக்கிறேன். ஆனால் நீ என்னை உணர்ந்து கொள்ளவில்லை. கஷ்டங்களை நினைத்து கொண்டே இருக்கிறாய். இப்போது நீ படும் இந்த கஷ்டங்கள் எல்லாம் கர்மவினை பலன். கூடிய விரைவில் இதையெல்லாம் சரி செய்து விடுவேன். ஆனால் தங்கமே, நீ நல்லதை செய்ய வேண்டும். உன்னால் முடிந்த தானம் தர்மம் செய்ய வேண்டும். அப்போதுதான் உன் கர்ம வினை முழுவதும் உன்னை விட்டு சென்றுவிடும். நீ செய்யும் புண்ணியம் பலன் உன்னையும் உன் குடும்பத்தையும் காக்கும். தங்கமே, நான் என்னால் முடிந்த நல்லது செய்து கொண்டு தான் இருக்கிறேன். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என்று என்னிடம் கேட்கிறாய்? தங்கமே, கர்ம பலனை தீர்க்கத்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாமல் இரு. உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமான மன நிம்மதியுடன் உன்னை வாழ வைப்பேன். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாராகி அம்மா உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். எல்லாமே உனக்கு இனி நல்லதாக நடக்கும்படி நான் செய்வேன். தங்கமே, நல்ல குணம் கொண்ட எனக்கு ஏன் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லையே என்று கேட்கிறாய். தங்கமே, இப்போது நீ நிம்மதி இல்லாமல் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று நினைப்பாய். மறுபடியும் சொல்கிறேன், சென்ற பிறவி பாவம் இந்த பிறவியிலும் செய்த பாவமும் சேர்ந்து தான் உன் பாவ சுமைகள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கிறது. நல்லவர்களுக்குத்தான் இவ்வளவு சோதனைகள் என்று கேட்கிறாய் தானே? நல்ல குணம் கொண்டவர்களுக்குத்தான் தெய்வம் துணை இருக்கும். கடவுள் துணை இருப்பதால் தான் பாவங்கள் எல்லாம் தீர்ந்துவிட்டு இனிமேல் மகிழ்ச்சியாக வாழத்தான் இந்த சோதனைகள் தங்கமே.
கெட்டவங்க கெட்ட குணம் கொண்டவங்க நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ நினைக்கிறாய். அவர்கள் சென்ற பிறவி புண்ணியம் செய்திருக்கிறார்கள். அந்த பலன் நாட்கள் முடிந்த பிறகு இவர்களும் என்னென்ன பாவம் இந்த பிறவிலும் செய்தார்களோ அதற்கு கர்மாவின் பலனை அனுபவிப்பார்கள். இவர்கள் அடுத்த பிறவிலும் கஷ்டங்கள் அனுபவிப்பார்கள். தங்கமே, இப்போது உனக்கு எல்லாமே புரிந்திருக்கும் நினைக்கிறேன். இனிமேல் உன் மனக்கவலைகளை எல்லாம் போக்கிக்கொள். உன் மனம் தெளிவடைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நீ என்னென்ன நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தாயோ, அதை நீ இவ்வளவு நாட்கள் காத்து கொண்டிருந்தாயோ, இதையெல்லாம் நடத்தி கொடுக்கப் போகிறேன். தங்கமே, நீ பல கஷ்டங்கள், பல சோதனைகள், பல தோல்விகள் நீ சந்தித்திருக்கிறாய். அதனால்தான் உன் வாராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதையெல்லாம் சரி செய்யவே பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில் நடத்தப் போகிறேன். தங்கமே, நீ சில விஷயங்கள் முன்னே இது நடக்குமா நடக்காதா என்று மன நிறைவு இல்லாமல் உன் சிந்தனையை சிதறவிட்டு செய்தால் அது எப்படி சரியாக செய்து முடிப்பாய்? தங்கமே, நம்பிக்கையுடன் செய். நீ செய்து முடிக்கும் வேலைகளில்தான் உன் கவனம் இருக்க வேண்டும். முழு மனதுடன் முயற்சி செய்தால் கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும். சில சமயங்களில் தோல்வி ஏற்பட்டாலும் அதை பாதையில் விடாமல் மறுபடியும் முயற்சி செய். உன் வெற்றியை அடையும் வரை. தங்கமே, தேவையில்லாததை நினைத்து கொண்டு உன் மனக்கவலைகளை நீ அதிகப்படுத்திக் கொள்ளாதே. உன் வாராகி அம்மா உன் கூடவே இருந்து உன்னை நம்பிக்கை வரவைப்பேன். உனக்கு நீ அன்புக்காகவும் பாசத்திற்காகவும் நம்பி ஏமாந்திருக்கிறாய். உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று கூட தெரியாமல் அவர்களை நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். தங்கமே, உனக்கு துரோகம் செய்தவர்களையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் உனக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். அவர்களை நீ நம்பியிருந்தாய், அன்பையும் பாசத்தையும் காட்டினாய். ஆனால் உன் நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உன் மனதை கஷ்டப்படுத்தி விட்டார்கள். நீ நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இதையே தங்கமே, இதனாலேயே சரியாக சாப்பிடாமல் இரவில் தூக்கம் இல்லாமல் இருக்கிறாய். இதையும் நான் அறிவேன். உன் வாழ்க்கையை நினைத்து கொண்டு கவலைப்படுகிறாய். தங்கமே, எதற்கும் கவலைப்படாதே. உன் வாராகி அம்மா அத்தனையும் மாற்றி காட்டுவேன்.
என்னை நம்பி இரு, என்னிடம் சொல்லிவிட்டு விடு, என்னை சரணடைந்து விடு. மற்றதை உன் வாராகி அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையுடன் இரு தங்கமே, நல்லதே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.